Hi hello welcome back to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாண்டி வாய்ஸ். ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Genie make a wish episode number 2. Episode ஸ்டார்டிங்லேயே கோவப்பட்ட ஜீனி கயாங்கோட கழுத்தை பிடிச்சி அப்படியே நெரிக்குது. அப்போ சிரிக்கிறா கயாங். சிரிச்சிட்டு சீக்கிரமா என்னை கீழே போட்டுரு, எனக்கு இந்த வாழ்க்கை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எனக்கு இது ஜாலியா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சைக்கோத்தனமா சிரிக்கிறா. அதை பார்த்துட்டு ஜீனிக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்படியே கீழே விட்டுறான். அவளும் சிரிச்சுக்கிட்டே போய் கீழே விழுறா. என்ன மனுஷிடா இவ அப்படிங்கிற மாதிரி ஜீனி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் தூக்கிட்டு வந்துட்டு இன்னொருக்கு அந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணனா உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், ஆனா உன்னை சுத்தி உள்ள எல்லாரையுமே நான் வந்து கொலை பண்ணிடுவேன், உனக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றான். அவளும் இருந்துட்டு போடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவளும் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஜீனி அந்த இடத்த விட்டு கீழே போயிருது. இவளை மட்டும் அதே இடத்துல விட்டு அவ கத்திட்டு இருக்கா, என்னை யாரா இங்க இருந்து கூட்டு போவா, கூட்டு போடா கூட்டு போடாங்க. அதனால காதுலயே வாங்கல ஜீனி, அது சார்ல போயிருச்சு. கீழே போய் உட்காந்துருக்கு. அந்நேரம் ஒரு கார் வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு ஜாகுவார் எட்டி பாக்குது. திடீர்னு ஜீனிக்கு ஏதோ தோணுது. அது என்னன்னு பார்த்தா ஜீனியோட பெட்டாமா அது வந்து அதோட பேர் வந்து சகீத். சகீத் இங்க உடனே வா அப்படின்னு. எஜமானனே நான் அப்புறமாட்டி வர்றேன், சோலை வனத்துல நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஜீனி கோவம் வந்து உடனே இங்க வர்றியா என்ன அப்படின்னு கேட்கையும் சகீத்தும் அங்க போறான். என்ன எஜமானரே எப்ப வெளியே வந்தீங்க, உங்களுக்கு புது எஜமான் கிடைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமா கிடைச்சிட்டா, அதே அவதான் கிடைச்சிருக்கா. என்ன சொல்றீங்க, அவங்களா மறுபடியும் உங்க கூட எஜமானனா இருக்கிறதுக்கு எப்படி நீங்க வந்து இதுல இருந்து தப்பிக்க போறீங்க அப்படின்னு கேட்க, அதை எப்படினாலும் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கயாங் அங்க இருந்து கிளம்பிடுறா. பிளைட்ல கிளம்பும் போது ஜீனியை வந்து அந்த ஹோட்டல் ரூம்லயே விட்டுட்டு போயிடுறா. ஆனா ஜீனி எப்படியோ கயாங் கூடயே பிளைட்ல டிராவல் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தா கயாங் வீட்டுக்கு வரா. அவங்க பாட்டிமாருங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் வினோதமா பாக்குறாங்க கயாங்க. என்னடா பாக்குறாங்கன்னு கேட்டா, என்ன ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் ஒரு பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்துட்ட போல, பாய் ஃப்ரெண்ட் அது யாரு அப்படின்னு கேட்டா அவ திரும்பி பாக்குறா. பக்கத்துல ஜீனி நிக்கிறா ரொம்ப ஹேண்ட்ஸமா. உடனே அதை பார்த்துட்டு எதுவும் பேசாத ஜீனி, பேசாம இரு அப்படின்னு சொல்லி கயாங் சொல்லிட்டு அவங்க பாட்டிட்டு சொல்றா, இவளை வந்து நான் டூர் போன இடத்துல பார்த்தேன், நாங்க ஜஸ்ட் ரூமை மட்டும் தான் ஷேர் பண்ணிப்போம், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது பாட்டி. பாட்டி மாதிரி எல்லாரையுமே வந்து கயாங் வந்து ஜீனிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அது ஆ பாட்டி, இது பாக் பாட்டி, அது சா பாட்டி, இது என்னோட பாட்டி. எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கராஜி கூட்டு போறா. உன்னை யாரா என் கூட வர சொன்னது, அதுவும் பாட்டி கண்ணுக்கெல்லாம் தெரியுற, இப்போ நீ என்னை அங்கே விட்டுட்டு வந்துட்டா, அதனாலதான் உன் கூடயே நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியும் கோவப்படுறாவ. உனக்கு ஏதாவது ஆசை இருந்துச்சுன்னா சொல்லு, அதை நான் நிறைவேற்றுறேன், எனக்கு ஒரு விதமான ஆசையுமே கிடையாது. சரி விடு, என்னை கொல்றது தானே உன்னோட ஆசை, அதையாவது நான் உனக்கு நிறைவேற்றுறேன்னு சொல்லியும், எதுக்குடா அதை நான் உன்கிட்ட கேட்கணும், உன்னைய கொலை பண்ணணும்னா நானே பண்ணிடுவேன்னு சொல்லி பக்கத்துல இருக்க கோடாரி எடுக்கிறா. அந்நேரம் அவங்க பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து யாருக்கிட்டமா தனியா பேசிக்கிட்டு இருக்க, இதை வச்சு யாரை நீ கொலை பண்ண போற அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டி கேட்குறாங்க. சரி நீ கூட்டம் வந்த அந்த ஒல்லி பச்சான் எங்க, நீ மட்டும் தான் இங்க இருக்க அப்படின்னு சொல்லி, அவன் இந்த தானே பாட்டி நிக்கிறான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பாட்டி கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிட்டியா நீனு அப்படின்னு சொல்லி ஜீனியை பார்த்து கேட்குறா.
அவனும் சிரிக்கிறான். உடனே இவளுக்கு கோவம் அதிகமாயிட்டே இருக்கு. அந்த கோடாரி அப்படியே தூக்குறா. அவங்க பாட்டி சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க ரூல்ஸை நீ மறந்துட்டியா, அதை எதுக்கு பிரேக் பண்ற, மொதல் அதை கீழே போடு அப்படின்னு சொல்லி அதையும் கீழே போட்டுட்டு அவ கையில கட்டியிருக்க வாட்ச் எடுத்து அந்த செகண்ட்ஸ் அவ கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே அப்பதான் ஒரு ஃபிளாஷ்பேக் போறாங்க. அவங்க பாட்டி சொல்றாங்க, உன்னோட அப்பா அம்மா அக்கா எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, யாரும் இனிமே திரும்பி வரமாட்டாங்க, உனக்கு பாட்டி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி. அவங்க எப்படி சாவாங்க, நான் அம்மாவோட கிளியை மட்டும்தானே கொலை பண்ண, இவங்களை நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு கேட்கையும், அப்படிலாம் சொல்லக்கூடாது கயாங் செல்லம், நீ யாரையுமே கொலை பண்ணக்கூடாது, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கணும். அவ கோவப்படுறா, என்னைய திரும்பி வரேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க, ஆனா அவங்களாம் எங்க போனாங்க என்னைய விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டுறா கோவத்துல டேபிளை பிடிச்சி. உடனே அவங்க பாட்டி இருந்துட்டு அவங்க கையில கட்டியிருக்க வாட்ச் அவுத்து, அந்த செகண்ட்ஸ் உனக்கு ஓடுற சத்தம் கேட்குதுல, உனக்கு கோவம் வர்றப்பெல்லாம் அந்த செகண்ட்ஸை வந்து நீ கவுண்ட் பண்ணிட்டே வரணும், உன் கோவம் எப்போ குறையுதோ அப்போ அதுலேருந்து இறக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க பாட்டி அவளுக்கு எமோஷன்ஸ்லாம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி டிவியில் ஒரு படத்தை போட்டு கொடுத்து குழந்தை பிறக்கிற சீன் எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஆனால் அவளுக்கு அது எல்லாமே கோவம் வருது. அவங்க பாட்டி சொன்ன மாதிரி அவள் காதில் அந்த செகண்ட்ஸ் வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்லாம் சொல்கிறாங்க, அவளுக்கு ஈவிரக்கங்கிறது கொஞ்சம் கூட இல்லை, அது போக அவள் கோவத்தையும் அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு அவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் அவங்க பாட்டிக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. என் கயாங் செல்லத்துக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மறுநாள் காலையில் அவள் ஸ்கூலுக்கு கிளம்போல அவள் ஷூக்குள்ளே ஒரு கல்லை போட்டு விட்றாங்க. அவளுக்கு வலிக்கும் போது அதை பற்றி தானே யோசிப்பா, மற்ற எதையும் யோசிக்க மாட்டா அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க பாட்டி இந்த மாதிரிலாம் கயாங்கை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க சின்ன வயசுல. அப்புறம் கயாங் ரொம்பவே வளர்ந்துட்டா. அவள் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வரா. பாட்டி வந்து அப்படியே ஜீனி கிட்ட சொல்லிட்டு அங்கே இருக்க ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜீனி கிட்ட கேட்குறாங்க, நீ என்னடா படிச்சிருக்க அப்படின்னு கேட்கையும், நானா வசதி இல்லை, என்னால் படிக்கலை, என் பேத்தி எவ்வளோ படிச்சிருக்கா தெரியுமா, அவளுக்கு வரப்போறவன் இப்படியா படிக்காமல் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க ஜீனி கிட்ட. அங்கேருந்து தப்பிச்சு கயாங்கோட ரூம்குள்ளே போயிடுறா. அங்கே போய் பார்த்தா கயாங் வெறும் புக்ஸை வச்சு படிச்சிட்டு இருக்கா. அங்கே இருக்க ப்ரொஜெக்டரை டச் பண்ணால் அதில் சைக்கோ பாத்தனமாக என்னென்னமோ வருது. இதெல்லாம் பார்த்து அவள் ரொம்பவே பயந்து போகிறா. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இருக்கிறதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சகீத்தோட ஹெல்ப்போட நெட் சென்டருக்கு போய் இந்த மாதிரி அலாதின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாங்க எங்களை பற்றி தான், பட் ஆனால் அப்படி ஒரு பேர் எனக்கு இல்லவே இல்லையே, யார் இதெல்லாம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க அப்படின்னு சொல்லி ஜீனியும் சகீத்தும் போடுறாங்க. பார்த்தா அதுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ், யாரா லூசாடா இவன் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வருது. இதெல்லாம் பார்த்து சகீத் சிரிச்சிட்டு இருக்கான். ஆனால் ஜீனிக்கு இந்த லாங்குவேஜை கற்றுக்கிடுச்சு போல. உடனே வந்துட்டு எதுக்குடா இவங்கெல்லாம் என்னை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க அங்கேருந்து எப்படியோ சகீத் தப்பிச்சு ஓடுறான். ஜீனி கோவப்பட்டதில் நெட் சென்டரில் இருக்க கரண்டே கட்டாகி போயிடுது.
கயாங் அவ வீட்டிலேருந்து கார் எடுத்துட்டு வெளியே கிளம்புறா. அப்போ போயிட்டு இருக்கும் போல அந்த பாக் பாட்டி தோட்டத்தில் ஒரு பொண்ணோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ லக்ஸுரியான காரு நம்ம ஊருக்குள்ள வருது, யாரோடது அப்படின்னு கேட்க அப்போ பாட்டி சொல்றாங்க, அது வந்து கயாங்கோட காரு தான் அப்படின்னு சொல்லியும் அவளுக்கு ஏதோ சைக்கோ நோய் இருக்காம். உடனே கயாங் காரை நிப்பாட்டி அதுக்கு பேர் வந்து ஆன்டி சைக்கோ பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படின்னு, சன்ஸ்கிரீனை போட்டுட்டு வேலையை பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவ கேஷுவலாக எடுத்துட்டு கிளம்பிட்டா.
அந்த பொண்ணு கேட்குறா, இவ எப்படிதான் இப்படி சைக்கோவாக வளர்ந்தாலும், நான் அந்த ஊரில் இருக்க எல்லாரும் சேர்ந்து தான் கயாங்க வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே ஜீனி அந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து எப்படி அவளை வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கயாங்கோட பாஸ்ட்டுக்கு போகிறாங்க.
அவளுக்கு அந்த நாயெல்லாம் குலைக்கும் போது அதை கொல்லணும் போல தோணும் போல. அப்போ வந்து அவங்க பாட்டி ஒரு மரக்கடையில விட்டு அந்த மரத்தை வந்து சக்கு சக்குன்னு வெட்டிட்டு உட்காந்துருக்கா. அப்படியே அவளுக்கு கத்தி எடுத்து வெட்டணும்னு தோணும் போதெல்லாம் இந்த பாட்டிங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கிளப்புக்கு போவாங்களா, அந்த கிளப்புக்கு கூட்டிட்டு போய் ரைஸ் கேக்கெல்லாம் வெட்டுற வேலையை கொடுத்துருக்காங்க. கயாங் இந்த மாதிரி தான்ப்பா வெட்டணும், இதை இப்படி வெட்டக்கூடாது அப்படின்னு ஒரு பாட்டி வேற அங்க சொல்லி தராங்க. அந்த பிசாச பாட்டி மட்டும் வளர்க்கல, ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்துதான் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி ஜீனி கிட்ட அந்த பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கயாங்கோட ஒர்க் ஷாப்பை காமிக்கிறாங்க. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கா. அந்நேரம் அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த வண்டியில கொஞ்சம் பின்னாடி ஹெட்லைட் உடஞ்சிருக்குமா, அதை கொஞ்சம் பார்த்து வை அப்படின்னு சொல்லியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவ அதை சுத்தி சுத்தி பாக்குறா. எதுவும் மேல தூக்கி பாக்குற அளவுக்கு வேலை இருக்கு அதுல, ஏன்னா உள்ள நிறைய பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க அம்மா ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டு வந்துடுறேன், இதை நீ வேலையை பார்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து போயிடுறான் போறான். இவங்க அம்மா வந்து மலை மேல ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. கயாங் ஒரு பாட்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பால, அதுல ஒரு பாட்டியோட பையன் தான் இவன். இவனை வந்து நம்ம ஜாக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பின்னாடி இவனுக்குன்னு ஒரு கேரக்டர் மெயினா வரும். சரி இப்ப வாங்க பார்க்கலாம். இவன் காரை விட்டுட்டு அவங்க அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போலான்னு போறான். அங்க பார்த்தா நம்ம சகீத் அங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கான் அவங்க ரெஸ்டாரண்ட்ல. அப்படியே இங்கிட்டு கயாங்க காமிச்சா அவங்க பாட்டி வீட்டுக்கு இந்தந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ அதை பார்த்துட்டே போறா. ஜீனி முன்னாடி வந்துட்டு இது என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு, என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லி பாக்குறான். பார்த்தா அங்க பெரிய டிராக்டர் ரெண்டு வண்டியில ஆளுங்கன்னு வந்துட்டு இருக்காங்க. இது எனக்கும் வாங்கி கூட அப்படிங்கிற மாதிரி கேட்கவே அந்த டிராக்டர்ல இருந்து ஒருத்தர் கீழே இறங்குறாரு. அவர் தான் ஊர் தலைவரா. என்னம்மா கயாங் ஊருக்கு போய் உன்னோட வருங்காலத்தை கண்டுபிடிச்சு வந்துட்டியாம்ல அப்படின்னு கேட்கையும் அவ எதுவுமே பேசாமையே இருக்கா. இவர் மட்டுமே பேசிட்டே இருக்காரு. ஏன்னா நான் என்ன லூசா, நான் மட்டுமே பேசிட்டே இருக்கேன், யாராவது ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி. அப்பதான் கயாங் சொல்றா, சரி கொஞ்சமா பேச அவர் தான் கேக்குறாருல அப்படின்னு சொல்லியும் ஜீனி என்ன பண்ணுது, அவரோட மூக்கோட மூக்க உரசுறது பண்ணையும் அவருக்கு ஏதோ மாதிரி ஆகுது. இப்ப என்னடா பண்ண என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டையை பிடிச்சு கேட்கையும் திரும்பி பார்த்துட்டு பாக்குறான், ஜீனியை காணோம். உடனே மறைஞ்சிட்டான் போல அவர் கண்ணுக்கு தெரியாம. உடனே கயாங் இருந்துட்டு ஐயோ அவர் எங்க போனாரு எங்க போனாரு, அவ ஒரு நடிப்பு போட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டா. அந்த ஊர்ல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு கயாங்கும் ஜினியும் போறாங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒரு லேடி வந்து ஒரு மேனேஜர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம சேல்ஸ் உமன் வச்சுக்கலாம். சேல்ஸ் உமனோட லைஃப் வந்து ரொம்பவே மோசமா இருக்கு. அதனாலதான் கஷ்டப்பட்டு சூப்பர் மார்க்கெட்ல அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்க மேனேஜர் சும்மா சும்மா அவளை பிடிச்சி திட்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம நேரம் இதெல்லாம் நம்ம தாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஜீனியும் கயாங்கும் பொருளெல்லாம் வாங்குறதுக்கு வராங்க. ஜீனி அங்க இருக்க பொருளை பார்த்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ அந்த லூசு பையன் நம்ம கணக்கு இப்ப தெரியறானா இல்ல மத்தவங்களுக்கும் தெரிவானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறானா, மேனேஜரை நிப்பாட்டி, ஏங்க இங்க ஒருத்தர் இருக்கான் அது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, ரொம்பவே ஹேண்ட்ஸமா அழகா இருக்காரே, ஏன் உங்களுக்கு தெரியலையா? சரி ஓகே எனக்கும் தெரியுது, உங்ககிட்ட சும்மா கேட்டேன் வேற ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டு அப்ப சொல்றா, என்னோட ஃப்ரெண்டு மின்ஷி கிட்ட நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், அடுத்து நீ அவளை பார்க்கும் போதுல அவ ரொம்பவே இன்டெலிஜென்ட், அவ எப்படியாவது உன்னை கண்டுபிடிச்சிருவா, அது தெரியாத அளவுக்கு நீ வந்து பாத்துக்கணும். ஜீனி கேக்குது யார் அந்த மின்ஷி அப்படின்னு கேட்க இங்க கட் பண்ணி அப்படியே ஒரு பொண்ணா காமிக்கிறாங்க. பாக்குறதுக்கு லேடி பாய் மாதிரியே இருக்கா அவ.
அங்க இருக்க ஒரு ரெஸ்ட் ரூமுக்குள்ள பாக்குறா. அங்க இருக்கவங்க சொல்றாங்க, ஏங்க அது வந்து ரெஸ்ட் ரூம் அப்படின்னு. நானும் லேடிஸ் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறா. அங்க உள்ள போய் பார்த்தா ஒரு பொண்ணு ஆல்ரெடி மேக்கப் பண்ணிட்டு இருக்கா. இவளை வந்து நம்ம ஈகிள்னு வச்சுக்கலாம். இந்த ஈகிள் பொண்ணு மேக்கப் பண்ணிட்டு இருக்கையும், நீங்க தானே அந்த பெரிய சிஇஓட அசிஸ்டன்ட், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இந்த பில்டிங் கூட அவரோட தானா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ஈகிள் வந்து அவரோட ஓனர் கிட்ட போய் இவரை வந்து ஏஞ்சல்னு நம்ம வச்சுக்கலாம். ஈகிள் போய் ஏஞ்சல் கிட்ட கேக்குது, எதுக்கு நம்ம இன்னும் காசு சம்பாரிச்சுட்டே இருக்கோம், நீங்க தான் நிறைய காசு வச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்கையும் அப்ப அவர் சொல்றாரு, இல்ல உலகத்துல வந்து காசு இல்லைன்னா நரகத்துல இருக்கிற மாதிரி தான், எங்க இருந்தாலும் நான் நரகத்துல இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டேன், அதனாலதான் நான் இவ்வளவு காசு சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சகித்தும் ஜீனியும் ஒரு இடத்துல உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கே. பக்கத்துல சின்ன பசங்க எல்லாம் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த கேமை பார்த்து ஜீனிக்கும் ஆசை வந்துடுது. அந்த கேமை உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கு. அந்த கேம் விளையாடுறதுக்கு காசு தேவை போல. உடனே ஜீனி வந்து கயாங்கிட்ட கேட்கிறேன், எனக்கு காசு தேவைப்படுது கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்கையும், நீ வந்து ஜீனி தானே, உன் மந்திர சக்தியை வச்சு நீயே உருவாக்கிக்கோ அப்படின்னு சொல்றா. அவன் வந்து சொல்றான், எங்களோட சொந்த தேவைக்காகலாம் எங்களோட மந்திர சக்தியை யூஸ் பண்ண முடியாது. சரி வெறும் 1000 யுவான்காண்டி தான் வந்தேன்னு நினைச்சியா, உன்னோட 3 ஆசையை கேட்டுரு, அப்படி இல்லைன்னா 1000 யுவான் கொடு, இதுதான் கடைசி வாட்டி ப்ளீஸ் கூட அப்படின்னு கேட்கையும், இது கடைசி வாட்டினா அப்ப மொத வாட்டி எங்க இருந்துடா எடுத்த அப்படின்னு, அவன் பாட்டி கிட்ட இருந்தா எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கம்பு எடுத்துட்டு அவனை அடிக்கிறதுக்கு ஓடுறான். திருட்டு பையலே காசு கொடுத்துட்டு ஓடுறா அப்படின்னு ஓடிட்டு நைட் ஆயிருது. இவ கார்ல வந்துட்டு இருக்கா. மறுபடியும் வந்து 1000 யுவான் கூடு அப்படின்னு சொல்லி இவளுக்கு கோவம் வந்துட்டு, இன்னைக்கு உண்மையிலேயே செத்தடா அப்படின்னு சொல்லிட்டு காரை வேகமா வச்சு அவனை இடிச்சிடுறான். அவன் அப்படியே ஆகாயத்துக்கே போயிட்டு கீழே வரான். காரை விட்டு அடிச்சதுல நேரா வந்து ஜீனி விளக்குல தான் விழுதா. அப்ப சகித் சொல்றான், இந்த இடத்துல எல்லாமே பணம் தான் எஜமா அப்படின்னு சொல்லி கையில ஃபுல்லா சகித் அவ்வளவு காசு வச்சிருக்கா, கொஞ்சமாவது கூட அப்படின்னு கேட்கையும் பர்ஸ்ல உள்ள வச்சுட்டு, உங்க எஜமா உங்களுக்கு காசு கொடுக்கல, காரை விட்டு அடிச்சிருக்காங்க, அப்ப உண்மையிலே அவங்க சைக்கோ தான், அவங்க சொல்றதான் உண்மைதான் போல, அவங்க உண்மையிலே சைக்கோ பாத் தான் எஜமா அப்படின்னு சொல்லியும், என்னது சைக்கோ பாத்தா, அதனாலதான் அவளை எல்லாரும் அப்படி சொல்றாங்களா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கையும் சகித் ஒரு ப்ரௌசிங் சென்டர் கூட்டிட்டு போய் இவங்கெல்லாம் யார் யாரு சைக்கோ பாத்துன்னு சொல்லி சர்ச் பண்றாங்க. பார்த்தா நிறைய பேர் ரொம்ப கொடூரமா வராங்க. ஐயோ இந்த மாதிரிதான் அவளும் இருப்பாளா? சர்ச் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜீனி பயப்படுது. அப்படியே கட் பண்ணி கயாங் வந்து அவ ஃப்ரெண்டு இமிச்சியோட இருக்கா. என் கயாங் சொல்ல, என்னை எப்படி நீ ஏமாத்துன, எனக்கு தெரியாம ஏதோ ஊருக்கு போன இடத்துல உனக்கு பாய் ஃப்ரெண்டை தேடி கூப்பிட்டு வந்திருக்கியாம்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா, என்னை தவிர நீ எல்லாத்துக்கிட்டயுமே சொல்லியிருக்க, என்கிட்ட மட்டும் கடைசியா தான் சொல்ற, மொத யாருன்னு சொல்ல, அவன் பெரிய இவனா அப்படின்னு கேட்க, அவன் என்ன வேலை பாக்குறான்லாம் எனக்கு தெரியாது, ஆனா என்னை கட்டி பிடிக்கிறதுக்காண்டி இந்த பூமியை அப்படியே சாய்ச்சிட்டான் ஒரு பக்கமா, ஆசையை சொல்லு நிறைவேத்துறேங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டே இருக்கான், 3 ஆசையை சொல்லு நிறைவேத்துறேன்னு சொல்லிட்டே இருக்கான், ஏதோ பித்தலாட்டக்காரனா இருப்பான் போல, ஏதாவது காசு கேட்டானா அப்படின்னா 1000 அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கானா, வேற என்னென்னலாம் பண்ணான் அவன் அப்படின்னு சொல்லி, அவனை நான் மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டேன், அவனை பல தடவை அடிச்சிருக்கேன், காரை விட்டு கூட ஏத்திருக்கேன், ஆனாலும் அவன் என்னைய விட்டு போகவே இல்லை அப்படின்னு கயாங் சொல்ல இவ அப்படியே பாக்குறா. சரி ஓகே உன்கிட்ட இவ்வளவு பெரிய காசு கேட்டான்ல, அவனுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க ரிசப்ஷனிஸ்ட் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்து மின்ஷியோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இந்த பல்லு கிளீன் பண்ற அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு தான் பிடிக்கும் போல, அதுக்காக தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, மற்றபடி இவங்களுக்கு ஒன்றும் இல்லை பல்லுல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் பேசுறாங்க. அப்படியே ஜீனியை காமிச்சா, நான் அப்பவே யோசிச்சிருந்துருக்கணும், மாடியில இருந்து தூக்கி போடுறேன்னு சொல்றேன், அப்ப கூட அவ பயப்படாம அப்படியே கல்லு மாதிரி நின்னா. இப்பதான் தெரியுது அவளுக்கு ஆசையே கிடையாது, அவ ஒரு மனுஷியே கிடையாது, அவ ஒரு சாத்தான் அப்படிங்கிற மாதிரி ஜீனியும் சகித்தும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சகித் சொல்றா, போன ஜென்மத்துல ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்கல்ல, விடுங்க இந்த ஜென்மத்துல எப்படி இருக்காங்க அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. சரி ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அவளுக்கு அவன் மேலதானே பயம் இல்ல, மத்தவங்க உயிர் மேல அவளுக்கு பயம் இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம். கயாங் ஒரு இடத்துல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ஜீனி வந்து டோரெல்லாம் லாக் பண்ணி விட்டுருது. அவ அப்படியே திரும்பி பார்த்தா ஜீனி கையில நெருப்போட நிக்குது. அது என்ன உன்னோட லைட்டரா, அணைச்சிட்டு போய் வேலையை பாருடா அப்படின்றா. பார்த்தா ஜீனி அந்த இடத்தையே தீ வச்சு விட்டுருது, அந்த இடமே எரியுது. உடனே கயாங் வந்து கதவை பிடிச்சிட்டு திறந்து விட்டுரு, நான் வெளியே வந்தேன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன். உடனே தைரியமா நிக்கிறான், கதவு க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. பக்கத்துல ஒரு சின்ன டோர் இருக்கு, அது வழியா கயாங் வெளியே வந்து சாகவே மாட்டேன்னு சொல்றவனை எப்படி சாகடிக்கிறதுனா சாகுற வரை அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராடு எடுத்து ஜீனியை போட்டு புரட்டி எடுக்கிறா. அடி அடின்னு அடிக்கையே அதுவும் கத்திக்கிட்டே இருக்கு. அங்க ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு கயாங் அடிக்காதீங்க அவங்கள அப்படின்னு சொல்லியும் பார்த்தா ஜீனிக்கு கை ஒரு பக்கமா மண்டை நெளிஞ்சு போய் கிடக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பயப்படுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அது முதல்ல இருந்தே அப்படிதாங்க, அவங்க என்னை அடிக்கட்டும், நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்போ மட்டும் நீ மரியாதையா பேசுற, அப்போ உனக்கு மரியாதை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராடு எடுத்து அடி அடின்னு அடிக்க அங்க இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க. எல்லாரும் இங்க இருந்து மோத போய் தொலைங்க மேடம், என்னை ஆசத்திர அடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பாக்குறதுக்கே இந்த சீன் ரொம்ப காமெடியா இருக்கு. உடனே கயாங் சொல்றா, எனக்கு இப்ப பசி வந்துருச்சு, அதனால மட்டும் உன்னை விட்டுட்டு போறேன், நைட்டுக்குள்ள இந்த இடத்த ஃபுல்லாத்தே கிளீன் பண்ணி வை, இல்ல இப்ப வேணா நான் தோத்துருக்கலாம், கண்டிப்பா அடுத்த வாட்டி தோக்க மாட்டேன்னு சொல்லி கயாங் ஒரே குத்து விடுறா. அப்படியே ஜீனி கீழே விழுந்துடுறான். அடி வாங்கின காயத்தோட பரிதாபமா போய் ஜீனி வந்து விளக்குல உட்காந்துருக்கு. அஜித் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், இதுவும் ஒரு நல்ல முயற்சி தான், ஒன்னும் தோல்வியில போய் முடியல, ஆஹ சூனாப்பானா மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரியே ஜீனி உட்காந்துருக்கு. உங்க கன்னத்தை பழுக்க வச்சு அனுப்பி இருக்கும் போதிலே தெரியுது எஜமானரே நீங்க எந்த அளவுக்கு அடி வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட மிரட்டல்லாம் அவளை ஒண்ணுமே பண்ணல, மத்தவங்களுக்காகவும் அவ பயப்படவே இல்லை, நம்ம வேற விதமா தான் அவளை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. மின்ஷியும் கயாங்கும் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு புதன்கிழமை, அதனால ரூல்ஸை மாத்தாம இதையே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுல இருந்து இதையே தான் ரெண்டு பேரும் ஆர்டர் பண்ணி புதன்கிழமை புதன்கிழமையானா சாப்பிடுவாங்க போல. உடனே மின்ஷி சொல்றா, இது ஒன்றும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, சரி உன்னோட பாட்டி இறந்து போனா நீ யாருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவ அப்படின்னு கேட்க ஊர் தலைவருக்கு, ரெண்டாவது 119க்கு, சரி மூணாவது யாருக்கு தான் கால் பண்ணுவா, உனக்கு தான். பாத்தியா உன்னோட பாசமானவங்க இறந்து போனாலே நீ எனக்கு தான் கால் பண்ற, இதுக்கு பேர் தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லவும் அடுத்த வாரம் நம்ம பேசாம மீன் சாப்பிடலாம் அப்படின்றா மின்ஷி. உடனே வந்துட்டு ரூல்ஸை மாத்தாத, என்னோட ரூல்ஸே வந்து என் பாட்டி தான், என் பாட்டி போட்ட ரூல்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் ஆபத்தாயிரும், நான் யாரனாலும் கொல்வேன், என் பாட்டி உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் என்னால என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மின்ச்சி சொல்றா, உன்னால யாருக்குமே ஆபத்து கிடையாது, நீ எவ்வளவு நல்லா உன்னை ஹேண்டில் பண்ணிட்டு லைஃபை லீட் பண்ற, நீ ரொம்பவே சேஃபான ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றா.
இப்ப எல்லாம் நீ சொல்ற மாதிரி சரியா இருக்கலாம், மேபி என் பாட்டி அப்புறம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நான் இருப்பேனா அப்படிங்கிறத கண்டிப்பா என்னால சொல்லவே முடியாது. அந்நேரம் நான் யாரையாவது கொன்னுட்டா என்ன பண்றது, அப்படிதான் எதுவுமே கிடையாது, நான் தான் சொல்றேன்ல கேளு அப்படின்றா. உடனே கயாங் கத்துறா, குறுக்க ஃபர்ஸ்ட் பேசாத. அந்த டாபிக் அப்படியே மிஞ்சி ஸ்டாப் பண்ணிடுறா. சரி ஓகே, என்னோட கதையை என்ன நான் சொல்லி முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்ட்டுக்கு போறாங்க. ஒரு செய்யற இடத்துல போயிருக்கா. அங்க ஒருத்தவங்க கேக்குறாங்க, யாருக்காகம்மா சவப்பெட்டி செய்யணும், உன்னோட வயசான நாய்க்கா, எவ்வளவு அடி இருக்கும் அப்படின்னு கேட்கையும் அவ சொல்றா, இல்ல நீங்க எவ்வளவு ஹைட் இருப்பீங்க, உங்க ஹைட்டு தான் என்னோட பாட்டியும் இருப்பாங்க, என் பாட்டிக்கு தான் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு நெஞ்செல்லாம் அடைக்குது, என்னடா இவ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணு என் பாட்டிக்கு, ரெண்டாவது எனக்கு, என் பாட்டி இறந்தோடனே நானும் அவங்க கூட சேர்ந்தே இறந்து போயிருவேன், அதுக்காக தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே ஷாக்ல நிக்கிறாங்க. கண்டிப்பா நான் இயற்கையா சாகிற மாதிரி தான் இருக்கணும். ஒண்ணு நான் கடல் ஆழத்துல போகும்போது இல்லை டேங்க் இதாகி சாகணும், அப்படி இல்லைன்னா மாடி பில்டிங்லேருந்து தவறி விழுந்து சாகணும், இந்த மாதிரி தான் எனக்கு இருக்கணும், இதுதான் என் வாழ்க்கையோட குறிக்கோள், உனக்கு புரியுதா மின்ஷி அப்படின்னு சொல்லி, எனக்கு புரியுது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வேற வழி இல்லாம எல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருக்கா. சரி ஓகே நீ சாப்பிடு, நான் போய் உனக்கு தண்ணியை எடுத்துட்டு வரேன், தண்ணியை ப்ரெஸ் பண்ணா தண்ணியே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மின்ஷி அதை தட்டுறா. அதுல இருந்து ஜீனி வெளியே வருது. நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கயாங் கேட்க அவன் தனியா பேசுறாள். அங்க சுத்தி இருக்க எல்லாரும் இவளை பாக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல நின்று என்னைய வேவு பார்த்துக்கிட்டு இருக்க, இதுக்காக தான் நீ இங்க இருக்க அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் இல்லை, நான் உங்களோட ஒர்க் ஷாப்பை சரி பண்ணிட்டேன், அதை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். இவ பேசிட்டு இருக்கா. மின்ஷி இருந்துட்டு யாருக்கிட்ட பேசுற கயாங், இங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லியிருந்தான் தெரியுது. ஜீனி யாரு கண்ணுக்குமே தெரியாம கயாங் கண்ணுக்கு மட்டும் தெரியுறா. மறுபடியும் நீ இப்படிதான் பண்றியா அப்படின்னு சொல்லி ஜீனி மேல கோவப்படுறா. அவன் கயாங் கண்ணுக்கு மட்டும் தெர்றா, அதனால கயாங் ரொம்பவே கோவப்படுறா. அப்புறம் ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே வந்தோடனே அங்க ஒரு கடையில ஒரு கிளிப்பை வாங்கிக்கிறா. அதை வாங்கி ஜீனிகிட்ட கொடுத்து, இந்த அந்த கிளிப்பை நீ மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லி, நான் எதுக்கு இதை மாட்டிக்கணும், சரி ஓகே இந்த கிளிப்பை மாட்டிக்கிறதுக்காவது என்கிட்ட ஒரு ஆசையை கேளு அப்படின்னு சொல்லையும், என்கிட்ட ஒரு ஆசையை கேளு, நான் அப்போ மாட்டிக்கிறேன் அப்படின்னு ஜீனி சொல்கிறான். உடனே இவ இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஆசை ஆசைன்னு சொல்லிட்டு ஏன் நிராசையோடையே சுத்துற, எதுக்கு உனக்கு என் மேலே இவ்வளோ வன்மம் அப்படின்னு கயாங் கேட்குறா. உன்னால தான் வந்து நான் பல வருஷம் அந்த விளக்குக்குள்ளேயே அடைஞ்சிருந்தேன், அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரே ஒரு வாட்டி உன் ஆசையை கேட்டுப்பாரு, அதுக்கப்புறம் அதை நீ நிப்பாட்டவே மாட்ட, எல்லா மனுஷங்குமே அப்படிதான், யாருமே இங்கே நல்லவங்க கிடையாது அப்படின்னு ஜீனி சொல்றா. உடனே கயாங் சொல்றேன், என் பாட்டி சொல்லியிருக்காங்க இந்த மனுஷங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு ஆள் மட்டும்தான் அந்த உலகத்திலேயே ரொம்ப கெட்டவளா இருப்பேன் போல. சரி ஓகே மனுஷங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்றேல, அதை எனக்கிட்ட நிரூபிச்சு காட்டு அப்படின்னு கயாங் கேட்க, வெறும் ரோட்ல நின்றுட்டு நான் எதை நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லி ஜீனி கேட்கையும், சரி ஓகே நான் உனக்கு ஒரு 5 வாய்ப்பு தரேன், நம்ம இந்த ரோட்ல நடந்து போகும்போல மொத பாக்குற 5 ஜீவன்களோட ஆசையை நீ நிறைவேற்றி வைக்க, அதுல 3 பேரோட மனசை நீ கெடுத்துட்டா கூட நீ அதுல ஜெயிச்சிட்ட. அதுக்கப்புறம் நீ சொல்ற மாதிரி என்னோட 3 ஆசைகளை உனக்கேத்த மாதிரி கேட்டுட்டு உன் கையாலே நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு கயாங் சொல்லையும் ஜீனி அப்படியே பாக்குறான். எவ்வளவு பெரிய விஷயத்த நீ இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்ட, உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா, இதுல தோத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. சரி ஓகே அந்த கிளிப்பை வாங்கி மாட்டிக்கோ. சரி மிச்சம் என்னோட 2 ஆசையை எப்படி கேட்கலாங்கிறத நான் பத்தி யோசிக்கிறேன். அது ஏன் 2 ஆசை மட்டும், உனக்கு 3 ஆசையில இருக்கு அப்படின்னு ஜீனி கேட்கையும், மனுஷங்களோட மனசை கெடுத்து காமின்னு சொன்னேன்ல, அதான் என்னோட முதல் ஆசை, நீ கூட என்னோட ஆசையை தூண்டிட்ட அப்படின்னு சொல்றதோடய இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்காக வெயிட் பண்ணுங்க. Bye guys.